இருக்கின்ற பொழுது இங்கு சஹ்ரான் என்பவர் அவர் பெரும் மௌலவியும் அல்ல, அவர் இது தொடர்பாக தெரிந்தவரும் அல்ல. ஆனால் அவர் ஒரு
Thank you. Honorable Athaullah.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அஹ்மது ஸல்லி அலா ரசூலில் கரீம். தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே, உண்மையிலேயே 5 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்க முடியாத அவலமும் இன்னமின்னமும் பாராளுமன்றத்திலே அதற்காக நேரம் ஒதுக்கி அவற்றை பற்றி பேசுகின்ற நிலையையும் பார்க்கின்ற பொழுது நாங்கள் மிக கவலை அடைகின்றோம். குறிப்பாக இங்கு பாதுகாப்புக்கு தொடர்பான அமைச்சர் நண்பர் டிரான் அலஸ் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் இந்த சபையிலே இருக்கின்ற பொழுதே இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு தரம் இல்லை, பல முறைகள் இதனுடைய உண்மைத்தன்மைகள் என்று வித்தியாசம் வித்தியாசமான கருத்துக்களை கூறிக்கொண்டே போகிறார்கள். எங்களை பொறுத்தவரையில் இந்த நாடு ஒரு சொர்க்கபுரி, அழகான நாடு. இந்த நாட்டின் புவியியல் அமைப்பும் இந்த நாட்டிலே இருக்கின்ற வளங்களும் வெளிநாட்டவர்களுக்கும் தேவைப்பட்ட காலங்களை நாங்கள் சிந்தித்து பார்க்கிறோம். ஒல்லாந்தர், போர்த்துகேயர், அதே போன்று ஆங்கிலேயர் ஆண்ட காலங்களிலும் இந்த நாட்டில் அவர்களுக்கு தேவையான வாறு நாட்டை ஆட்சி செய்வதற்கு இனங்களுக்கிடையில் பிரச்சனைகளை தோற்றுவித்தார்கள். அதே போன்று அவர்கள் இனவாதங்களை உருவாக்கினார்கள் என்று வரலாற்றிலே நாங்கள் கண்டிருக்கிறோம். அதே போன்று 1915ஆம் ஆண்டு கூட இலங்கையிலே எங்களுக்கு தெரியும், இந்த பௌத்தர்களும் முஸ்லீம்களுக்கும் என்று பெரும் கலவரம் நடந்து பெரும் இரத்தாறு ஓடிய வரலாறுகள் இந்த நாட்டிலே நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். இது இப்படியான துன்பவியல் செயல்பாடுகள் யார் செய்தாலும் எவர் எதற்காக செய்தாலும் அது கண்டுபிடிக்கப்படும் என்பதும் உண்மையிலேயே இந்த செயல்களை செய்தவர்களுக்குரிய தண்டனை இறைவனிடத்திலிருந்து யார் எந்த மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றினாலும் நாம் பின்பற்றுகின்ற இறைவன் அவர்களுக்கு தீர்ப்பு கொடுப்பான் என்பதில் எங்களுக்கு மிகுந்த நன்மை இருக்கிறது. அண்மையில் இலங்கையினுடைய வரலாறுகளிலே அரசியலுக்காகவும் இனக்கலவரங்களையும் இனங்களுக்கிடையில் குரோதங்களையும் உண்டு பண்ணிய விடயங்களையும் இன்று பலர் இந்த பாராளுமன்றத்திலும் பேசுகிறார்கள், பத்திரிகைகளே வருகிறது, எல்லோரும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலையில் எங்களை பொறுத்தவரையில், முஸ்லிம்களை பொறுத்தவரையில் பல சந்தர்ப்பங்களிலே இவர்கள் இந்த ஆட்சியாளர்கள் முஸ்லிம் சமூகத்தையும் பாவித்திருக்கிறார்கள், சிங்கள சமூகத்தை பாவித்திருக்கிறார்கள் அல்லது தமிழ் சமூகத்தினரை பாவித்திருக்கிறார்கள் என்ற வரலாறுகள் நிறைய இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களில் இந்த உயிர்த்த ஞாயிறுக்கு முன்பு நடந்த வெறுப்பு பேச்சுக்கள் இந்த நாட்டிலே நிறைய இருந்தது. அதில் ஒன்று வதக்கொத்து, அதுபோன்று பலட்டு கொத்து, மலடாக்குவது போன்ற விடயங்களை எல்லாம் பேசுகின்ற பொழுது அதனால் பெரும் பிரச்சினை இந்த நாட்டிலே ஏற்பட்டது. முஸ்லிம் மக்கள் மீது வெறுப்புகளை பௌத்தர்களும் மற்றவர்களும் செய்வதற்கான ஒரு நிலைமையை தோற்றுவித்தார்கள். அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்த அன்றைய மைத்ரிபால சிறிசேனவிடம் நாங்கள் சொன்னோம், அப்படி ஏதாவது இருந்தால் அவர்களை வெளியிலே கொண்டு வந்து பகிரங்கமாக அவர்களுக்கு தண்டனை கொடுங்கள். ஆனால் அவ்வாறு இல்லை என்று எங்களுக்கு தெரியும், அது யாராலும் முடியாது இவ்வாறு வதக்கொத்தை உருவாக்குவதற்கு. இல்லை என்றால் நீங்கள் இல்லை என்று பிரகடனப்படுத்த வேண்டும் என்று சொன்னோம். நீண்ட காலங்களுக்கு பிறகு அப்படி இல்லை என்று சொல்லப்பட்டது. ஆனால் இந்த உயிர்த்த ஞாயிறு, அதனை தொடர்ந்து உயிர்த்த ஞாயிறு அந்த குண்டு தாக்குதலிலே சிங்கள மக்கள் உண்மையிலேயே அவர்கள் மிகவும் ஆத்திரமடைந்தார்கள், கிறிஸ்தவ மக்கள் ஆத்திரமடைந்தார்கள். அடைந்தது மாத்திரமல்ல, முஸ்லிம் மக்களை காவு கொடுப்பதற்கென்றே அது உருவாக்கப்பட்டது போல் தோற்றமளித்தது எங்களுக்கு தெரிந்தது. அதனால் கார்டினல் ரஞ்சித் அவர்கள் உண்மையில் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இல்லை, முஸ்லீம்களின் மீது கை வைக்க வேண்டாம், இது வேறு ஒரு சதித்திட்டம் என்று அவர் சொன்னதன் மூலம் பெரும் பிரச்சினைகள் இந்த நாட்டிலே நிறுத்தப்பட்டது. அதற்காக நான் இந்த இடத்தில் கார்டினல் அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். உண்மையில் கிறிஸ்தவ மக்களும் இதற்கு பாவிக்கப்பட்டிருக்கிறார்கள், முஸ்லிம் மக்களும் பாவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இங்கிருக்கின்ற பலருக்கும் தெரியும், இஸ்லாமிய மக்களுக்குள் உலகத்திலே ISIS என்கின்ற ஒரு இயக்கம் முஸ்லிம் மக்களிடமில்லை. இதனை பற்றி சொல்லுகின்ற பொழுது இஸ்ரேலியர்கள் தேவைக்காக உருவாக்கிய ஒன்று என்று நாங்கள் இன்றும் அதனை கேள்விப்படுகிறோம், அறிந்திருக்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது இங்கு சஹ்ரான் என்பவர் அவர் பெரும் மௌலவியும் அல்ல, அவர் இது தொடர்பாக தெரிந்தவரும் அல்ல. ஆனால் அவர் ஒரு இயக்கமாக அல்லது ஏதாவது ஒன்றாக மார்க்கத்துக்குள் வித்தியாசமானதாக இருந்திருக்கிறார் என்ற விடயங்களை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ටිරාන් අලස් ඇමතුමා ඉන්නවා. ඇමතුමාටත් මම පැහැදිලි කරන්න ඕන. හැමදාම இங்கே இருக்கின்ற தமிழர்கள், முஸ்லீம், சிங்கள எம்பிக்கள் பலர் சொல்லுகிறார்கள், ஜஹ்ரான் போன்றவருக்கு எங்களுடைய உளவுத்துறை பணம் வழங்கி வந்தது என்பது ஒரு புறம் இருக்கிறது. உளவுத்துறை அவர்களை வைத்துக் கொண்டது என்ற ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, மைத்ரிபால சிறிசேன சொல்லுகிறார், இது வெளிநாட்டினுடைய சதி என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு பக்கத்தில் இலங்கையின் ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு தேவைக்காகவே ஜஹ்ரானை பாவித்தார்கள், முஸ்லிம்களை பாவித்தார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் கொமிஷன் போடப்பட்டிருக்கிறது. இந்த அமைச்சு டிலான் அலஸ் அமத்துமாட அந்த மினிஸ்ட்ரியினூடாக பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம். ஆனால் இந்த உயரிய சபையில் நான் கூறுகிறேன், இதற்கான தண்டனை கிடைக்கும், எப்பொழுதாவது இவர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே இப்படியான சூழல் ஒவ்வொரு வருடமும் உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமாக நாங்கள் பேசிக்கொண்டிருப்பதற்கு அமைச்சர் அவர்களும் அரசாங்கமும் இடம் வைக்க கூடாது. மாமூலான வழக்கமான நடவடிக்கைகளை அமைச்சர் அவர்கள் செய்தாலும் அரசாங்கம் செய்தாலும் இந்த பாராளுமன்றத்திலேயும் இந்த பாராளுமன்றத்தில் இருந்த அரச உயர் தலைவர்கள் போன்றோர்களும் பலவிதமான அறிக்கைகளை இங்கே சொல்லுகின்ற பொழுது எல்லா மக்களுக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு எண்ணம் தோன்றுகிறது. இந்த நாட்டில் இவ்வாறு நடத்திவிட்டால் இதனை கண்டுபிடிக்க முடியாதா என்கின்ற நிலைமை தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு விடக்கூடாது. நாளை இன்னும் ஒரு சமூகமும் இந்த நாடும் பாதிக்கப்படக்கூடாது. நமது வளம், நமது மண்ணை காவு கொள்வது போன்ற விடயங்களுக்காகத்தான் இவ்வாறு நடந்தது. ஏன் நமக்கு எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கிறது, ஒரு காலத்தில் பௌத்த பிக்குமார்களை அவர்கள் இருந்த பன்சலையிலே கொன்றார்கள், அவர்கள் போன வாகனங்களிலே கொன்றார்கள். முஸ்லீம் பள்ளிவாசல்களிலே நூற்றுக்கணக்கான பல ஊர்களில் நூற்றுக்கணக்காக தொழுது கொண்டிருந்த முஸ்லீம்களை கொன்றார்கள். இப்பொழுது கிறிஸ்தவர்களுடைய பள்ளியிலே கொல்கிறார்கள் என்றால் ஆண்டவன் இதனை பார்த்து கொண்டிருக்க முடியாது. எல்லோரும் நாம் நமது மதங்களை நம்புகின்றவர்கள் என்கின்ற அடிப்படையில் இங்கு பேசுகின்ற ஒவ்வொருவரும், பேசுகின்றவர்கள் எல்லோரும் வெளிப்படையாக சிலவற்றை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அவை இப்படி ஹென்சாடிலும் வருகின்ற பொழுது ஏன் இவர்களுக்காக இவர்களை வந்து அந்த போலீஸ் நிலையத்திலோ அல்லது வேறையாக ஒரு குழுவை அமைத்து இவர்களிடம் நாம் ஏன் இதனை விசாரிக்க முடியாது என்பதை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்வதோடு, உண்மையில் இந்த விவாதத்திலே பலர் பேசினார்கள்.
Honorable Member, time's up. Please wind up.
தமிழர்கள் பேசினார்கள், முஸ்லீம்கள் பேசினார்கள், சிங்கள மக்கள் பேசினார்கள், வேலுக்குமார் பேசினார், அதே போன்று எங்களுடைய வியாழேந்திரன் போன்றவர்கள் பேசினார்கள், எல்லோரும் பேசுகிறார்கள். ஆனால் அந்த பேச்சுக்களிலே உண்மையில் வேலுக்குமாரினுடைய பேச்சு இந்த வரலாற்று ரீதியாக அரசியலுக்கும் மற்ற மற்ற விடயங்களுக்கும் இவ்வாறான பயங்கரவாதம் பாவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி சொன்னார். உண்மையில் அவைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிற அதே நேரம் கல்முனையிலே இருந்து கல்முனை சம்பந்தமாக ஒருவர் பேசுகிறார்.
Honorable Member, you have to wind up.
Please give me one minute.
Time's up.
கல்முனையிலே இருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசுகிறார். இந்த விடயம் தொடர்பாக அப்படியே வைத்துவிட்டு கல்முனை தெற்கு வடக்கு பிரதேச செயலாளர்கள் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் கொடுப்பதிலே யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எல்லைகள் நிர்ணயிக்கப்பட வேண்டும். அங்கு 4 சபைகள் இருந்தது, உள்ளூராட்சி சபை. அவைகளையாவது சிந்தித்து நாம் இனங்களுக்கிடையில் பிரச்சனை வராமல் அதை நீங்கள் பார்க்க வேண்டும். அதே போன்றுதான் எங்களுடைய வேலுக்குமார் அவர்கள் பேசுகின்ற பொழுது உண்மையில் தோட்டத் தொழிலாளரின் சம்பளம் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய நிலைப்பாடு தோட்டத் தொழிலாளரின் சம்பளம் மாத்திரமல்ல, தேசிய காங்கிரஸ் சிறுபான்மை மக்களுக்கான காணி பங்கீடு முறையாக நடைபெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் அரசியல் தீர்வை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம்.
බොහොම ස්තුතියි. Thank you.
அதே போன்றுதான் எங்களுடைய தொண்டமான் அவர்கள் அந்த காலங்களில் உண்மையில் அவருடைய இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை வேண்டாம் வைனிகா பிளீஸ், அவர்களை வைத்துக்கொண்டு தொண்டமானவர்கள் அவருடைய அந்த பலங்களை வைத்துக்கொண்டு எத்தனையோ பேருக்கு அவர் எங்களுக்குரிய அந்த மக்களுக்குரிய பிரஜா உரிமையெல்லாம் எடுத்துக் கொடுத்திருக்கின்ற பொழுது அந்த கட்சியினுடைய தலைவர் செயலாளர்கள் அவர்கள் உயர் பதவிகளிலே வருகிறார்கள்.
Thank you. I can't allow this to go on like this. Yeah.
ஜீவன் தொண்டமான், செந்தில் தொண்டமான் என்று சொல்லிக் கொள்வதன் மூலம் எந்த விதமான நன்மையும் இல்லை. சிறுபான்மை சமூகமாகிய உங்களுக்கும் அவ்வாறான பதவிகள் கிடைக்கின்ற பொழுது அவைகள் உங்களுக்கு பெருமை என்று பாராட்ட வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவற்றை பேசுங்கள், நாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கேட்டுக்கொண்டு டிரானலஸ் மினிஸ்டரிடம் நாம் வினயமாக கேட்கிறேன், நமது காலத்துக்குள் நடந்த இந்த பிரச்சனைக்கு நீங்கள் முடிவொன்றை கட்டி இந்த சமூகம் தொடர்ந்தும் வாழ்வதற்கு வழி செய்ய வேண்டும் என்று விடைபெறுகிறேன். நன்றி.